இனிமே சம்பாதிச்சேன்னு பிரயோஜனம். ஆண்மை இல்லாதது இவனுக்கு, ஆனா பாவம் தண்டனை அவன் ஒய்ஃபுக்கு. இவனை கல்யாணம் பண்ணிக்க அவ என்ன பாவம் பண்ணாலோ என்னவோ.
ஐயோ, இதுக்கு வேற வழியே இல்லையா?
கண்டிப்பாக இருக்கு. IVF process மூலமாக நீங்கள் கண்டிப்பாக அப்பாவாகலாம்.
அப்படின்னா?
இன்வெர்டி ஃபெர்டிலைசேஷன் அர்த்தம். செயற்கை முறை கருத்தரிப்பு. ஒரு ஆண் ஒரு பெண்ணோட ஆரோக்கியமான உயிரணுக்களையும் கருமுட்டையும் ஒன்றா சேர்த்து ஒரு டியூப்பில் வச்சு 4-5 நாள் அப்சர்வ் பண்ணும்போது அது சேரும் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அந்த கருவை பெண்ணோட கர்ப்பப்பையில் இன்ஜெக்ட் பண்ணுவோம். அப்படி அந்த பொண்ணு கருத்தரிப்பா. இதைத்தான் IVF டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க.
ஆனா நீங்க எனக்கு தான் உயிரணுக்களே உற்பத்தி ஆகாதுன்னு அன்னைக்கு சொன்னீங்களே டாக்டர்.
எஸ், சில சமயம் பெண்ணோட கருமுட்டை பலகீனமாக இருந்ததுன்னா வேற ஒரு பொண்ணோட கருமுட்டையை எடுத்து அதில் உயிரணுக்களை செலுத்தி குழந்தைகளை உருவாக்கும். அதே மாதிரி ஆண்களுக்கு உயிரணுக்கள் பலகீனமாக இருக்கும்போது வேற ஒரு ஆண்கிட்டருந்து உயிரணுவை எடுத்து பெண்ணோட கருமுட்டையில செலுத்தி குழந்தைகளை உருவாக்கும். இந்த ரெண்டு விதத்துலேயும் டோனர் யாருன்னு யாருக்குமே தெரிய வாய்ப்பில்லை. அப்படி சீக்கிரட்டாக இருக்கனால எந்த பிரச்சனையும் வராது. மற்றபடி இந்த சொசைட்டிக்கு நீங்கள் பயப்பட தேவையில்லை. இதுக்கு நீங்களும் உங்கள் ஒய்ஃபும் மானசீகமாக தயாராக இருக்கணும், அவ்வளோதான்.
டாக்டர், என்னுடைய பலவீனத்தால என் மனைவிக்கு எதுவும் ஆகக்கூடாது. நான் ரெடியா இருக்கேன். பட் என் ஒய்ஃபு.
What?
Tension ஆகாத சுரக்ஷா, நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளு.
என்னங்க என்னங்க நீங்க பேசுறீங்க? யாரோ ஒருத்தரோட உயிரணுவ என் கருவுல சுமந்து குழந்தைய பெத்து அதை என் குழந்தைன்னு சொல்லிக்கிறதா? நான் இதுக்கு கண்டிப்பா ஒத்துக்க மாட்டேன்.
நமக்கு குழந்தையே இல்லைன்னு வருத்தப்படுறதை விட நமக்குன்னு ஒரு குழந்தை உருவாகிற வாய்ப்பை நீ ஏன் வேண்டான்னு சொல்ற?
அது எப்படிங்க நம்ம குழந்தையாகும்? அதோட அம்மா நானா இருக்கலாம், ஆனா அப்பா நீங்க இல்ல, புரிஞ்சுக்கங்க.
நீ என்னோட மனைவி சுரக்ஷா. உன் வயித்துல நம்ம குழந்தைய சுமந்து உன் ரத்தத்துல பொறக்கிற குழந்தை எனக்கு மட்டும் எப்படி குழந்தை இல்லாம போகும் சொல்லு?
நீங்க பேசுறது அவ்வளவு ஈஸி இல்லைங்க. நாம வாழ்ந்துட்டு இருக்கிறது இந்த சொசைட்டிக்கு நடுவுல, நாம அவங்கள ஃபேஸ் பண்ணி ஆகணும்.
சொசைட்டியை பத்தி நம்ம கவலைப்பட்டிருந்தா நமக்குன்னு ஒரு குழந்தை பிறக்காது. சொசைட்டியை நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன். நீ இதுக்கு ஒத்துக்க.
இல்ல, நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன்.
நீ கண்டிப்பா ஒத்துக்கணும், என் மேல சத்தியம்.
என்னங்க, என்ன இது?
ப்ளீஸ்.
ஜோடி கிளியை போல அவங்க ரெண்டு பேரும் எப்போதும் சந்தோஷமா இருந்தாங்க. அப்படி இருந்தப்போ ஒரு நாள் அந்த சம்பவம் நடந்துச்சு.
மிஸ்டர் சரத்,
Ah, yes.
Doctor உங்களை கூப்பிடுறாரு.
ஆ,
உங்களுக்கு லாஸ்டா பீரியட்ஸ் எப்போ ஆச்சு?
More than a month, exactly 2 months ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, 2 months.
ஓ, 2 மந்த்ஸா?
இவ்வளவு நாளும் குழந்தை இல்லாத தவிர வேற எந்த குறையும் அவங்களுக்கு கிடையாது. எங்க எஜமான் தன்னுடைய மனைவி ஒரு குழந்தைக்கு தாயானுங்கிறதுக்காக அந்த டெக்னாலஜிக்கு அவர் ஒத்துக்கிட்டாரு. அப்புறம் அவங்களும் கர்ப்பிணி ஆயிட்டாங்க.
கங்க்ராச்சுலேஷன்ஸ், ஃபெர்டிலைசேஷன் சக்ஸஸ் ஆயிடுச்சு. குழந்தை தாயோட வயிற்றுல ஆரோக்கியமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு.
Thank you doctor, thank you.
இது ஃபெர்டிலைசேஷன் பேபின்றதுனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது, ஓடக்கூடாது, மாடிப்படி ஏறக்கூடாது, டைம் டைம்க்கு மெடிசன் எடுத்துக்கணும். அப்புறம் செக்ஸை அவாய்ட் பண்ணுறது பெட்ரு.
முதலாளி அம்மா வயிற்றுல அந்த குழந்தை வளர வளர முதலாளி மனசுல இந்த குழந்தை என்னதில்ல சந்தேகமும் வந்துச்சு. பகலும் ராத்திரியும் எப்பவும் ஒன்னா இருந்த அவங்க ஒரே வீட்டில் வேற வேற ரூம்ல இருக்க ஆரம்பிச்சாங்க. இது எதுவுமே தெரியாத முதலாளி அம்மா தாய்மையோட இன்பத்தை அனுபவிச்சுக்கிட்டு காலத்தை கடத்துனாங்க.
என்னன்னு தெரியலையே, மனசு நிம்மதியாவே இல்லை. மனைவியோட சந்தோஷத்துக்காக அவ கர்ப்பிணி ஆகணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா பிறக்க போற குழந்தை என்னோடது இல்லைன்னு, இன்னொரு ஆம்பளையோட உயிர் அணுவில இருந்துன்னு இந்த சமுதாயத்துக்கு தெரிய வரும்போது நான் இந்த சொசைட்டில எப்படி தலை நிமிர்ந்து நடக்க முடியும்? இப்படி வாழறதை விட நான் சாகிறதே மேல். சாகிறதா சரி.
அது உன்னோட குழந்தை இல்ல.
யாரோடைய குழந்தைக்கு உன்னோட இன்சியல வைக்க போறியா?
மிஸ்டர் சரத்,
ஆ டாக்டர்.
கங்க்ராச்சுலேஷன்ஸ், பொம்பளை பிள்ளை.
Thank you doctor.
சாதாரணமாக இந்த ஃபெர்டிலைசேஷனில் பிறக்கிற குழந்தைங்கள்லாம் ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க. But you are very lucky. உங்கள் பொண்ணு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது.
வாங்க வாங்க, நம்ம மகளை பாத்தீங்களா? அப்படியே கண்ணு மூக்கெல்லாம் உங்கள மாதிரியே இருக்கு இல்ல?
அது எப்படி என்ன மாதிரியே இருக்க முடியும்? உன்ன மாதிரியே இருக்குன்னு சொல்லு.
குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் முதலாளியோட மனசு வேற ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவரு ரொம்பவே மாறிட்டாரு. அந்த குழந்தைய வேற ஏதோ மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. பாசத்தை அள்ளி கொடுக்க வேண்டியவர் அந்த குழந்தை மேல வெறுப்பு காட்ட ஆரம்பிச்சாரு.
அப்பா.
ச்சே,
ஒரு நாள் கூட அவகிட்ட சரியா பேச மாட்டாரு, கட்டி அணைக்க மாட்டாரு, தூக்கி கொஞ்சவும் மாட்டாரு, அன்பா விளையாடவும் மாட்டாரு. இதெல்லாம் பார்த்து பார்த்து முதலாளி அம்மாவுக்கு ஒரு நாள் கோவம் வந்துருச்சு.
நில்லுங்க.
நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். குழந்தை பிறந்ததுல இருந்து ஒரு தடவை கூட நீங்க அவளை கையில தூக்கி வச்சு கொஞ்சல, அவ கூட அன்பா பேசல, அவ கூட கொஞ்ச நேரம் கூட செலவழிக்கல, அவளோட பிறந்த நாளை கொண்டாடல. அவளே அப்பான்னு வந்தா கூட அவளை தள்ளி விட்டுட்டு போயிடுறீங்க. அந்த குழந்தை உங்களுக்கு என்ன பாவம் பண்ணுச்சு? நீங்க ஏன் இப்படியெல்லாம் பிஹேவ் பண்றீங்க?
ஏன்னு என்னை விட உனக்கு நல்லா தெரியும்.
ஏன்னா அது உங்க குழந்தை இல்ல, அதானே?
ஆமா.
பேஷ், கடைசிய காமிச்சிட்டீங்கல்ல உங்க ஆம்பளைங்க புத்திய. இந்த விதத்துல குழந்தை வேணும்னு நானா உங்ககிட்ட கேட்டேன்? வேணா வேணான்னு சொன்னப்போ நீங்க தானே பிடிவாதம் பிடிச்சு என்ன ஒத்துக்க வச்சீங்க.
சுரக்ஷா, இப்ப பேசுறதுக்கு நேரம் இல்லை, நான் போகணும்.
நில்லுங்க பிளீஸ், என் கேள்விக்கு பதில் சொல்லுங்க. நீங்க தானே உங்க மேல சத்தியம் பண்ணி என்ன ஒத்துக்க வச்சீங்க. இப்படி எல்லாம் நடக்கும்னு எனக்கு அப்பவே தெரியும். அதனாலதான் வேணா வேணான்னு சொன்னேன். கட்டாயப்படுத்தி ஒத்துக்க வச்சுட்டு கஷ்டப்பட்டு பிறந்த குழந்தைய இப்படி வேண்டான்னு எங்க ஒதுக்குறீங்க? நம்ம சுயநலத்துக்கு அந்த குழந்தைக்கு எங்க தண்டனை கொடுக்கணும்? உங்க பிரஸ்டீஜ காப்பாத்திக்க குழந்தை வேணும், ஆனா அன்பை காமிக்க மாட்டேங்கிறீங்களா? இது எந்த விதத்துலங்க நியாயம்? சொல்லுங்க, என் கேள்விக்கு பதில் சொல்லுங்க. சொல்லுங்க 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 சொல்லுங்க.
அம்மா அழாதீங்கம்மா. இனிமே நான் உங்ககிட்ட எதுவும் கேட்க மாட்டேன். அப்பா எதுக்குமா என்ன வெறுக்கிறாரு? நான் என்ன தப்புமா செஞ்சேன்?
நீ எந்த தப்பும் பண்ணலமா, தப்பெல்லாம் என் மேலதான், என் மேலதான்.
அன்னைக்கு நைட்டு குழந்தைக்கு ரொம்ப ஜுரம் வந்துருச்சு. என்ன பண்ணாலும் குழந்தைக்கு ஜுரம் குறையவே இல்லை.
அம்மா
பாவம் குழந்தை அப்பா அப்பா நினைச்சு ரொம்ப அழுக ஆரம்பிச்சார். குழந்தை அங்கே ஜுரத்தில் துடிச்சிட்டு இருக்கும்போது முதலாளி கொஞ்சம் கூட அங்கே திரும்பி பார்க்கல. நான் அம்மா கிட்ட சொன்னேன், குழந்தைய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிடலான்னு. அம்மா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, குழந்தைக்கு ஜுரம் குறையவே மாட்டேங்குது, ஏதோ பெரிய பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன்.
அம்மா
அஜயா, நீ இங்கே இரு, நான் போயிட்டு வரேன்.
அம்மா. சரிங்கம்மா. பாப்பா.
என்னங்க என்னங்க, நாளைக்கு ரொம்ப ஃபீவரா இருக்கு, உடம்பெல்லாம் குளிர்ல நடுங்குது. சீக்கிரம் வாங்க, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போலாம்.
வெளியே மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, நாளைக்கு கூட்டிட்டு போலாம் விடு.
விடியற வரைக்கும் அவ தாங்க மாட்டான்னு நினைக்கிறேன். ஜுரம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. எனக்கு என்னவோ ரொம்ப பயமா இருக்கு. நாம ரொம்ப லேட் பண்ணா குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா?
அதுக்கு நான் என்ன பண்றது? Please leave me alone.
அம்மா. ஆ ஆ.
அம்மா.
அஜயா வாங்க, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போலாம்.
முதலாளி.
நீ முதல்ல குழந்தைய தூக்கு.
சரிம்மா.
அந்த கால் எக்ஸ்ரே கொடுங்க.
She is suffering from polio. I am sorry.